உலகெங்கும் வாழும் அன்பான தமிழுள்ளங்களுக்கு அநேக கோடி வணக்கங்கள். நல்ல நேரம் நிகழ்ச்சியூடாக நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், நலமாயிருப்போம். இன்றைய தினம் இருபத்தி ஆறாம் தேதி ஆறாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, குரோதி வருடம் ஆனி மாதம் பன்னெண்டாம் நாள். இன்று பஞ்சமி திதி, அவிட்ட நட்சத்திரம், மரண யோகம். இன்றைய தினம் ராகு காலம் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய தினம் யமகண்டம் ஏழு முப்பது மணி முதல் ஒம்பது மணி வரை. இன்றைய தினம் நல்ல நேரம் நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. என்ன நேர்களே, வாருங்கள், இனி இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை பார்க்கலாம். மேசம் ஆதாயம், ரிஷபம் நன்மை, மிதுனம் தெளிவு, கடகம் உறுதி, சிம்மம் பெருமை, கன்னி நஷ்டம், துலாம் உதவி, விருச்சிகம் செலவு, தனுசு ஆசை, மகரம் ஆர்வம், கும்பம் பரிவு, மீனம் பயம். ஆன்மீக தகவல் பகுதியில் தொடர்ந்து உங்களை சந்தித்து வருவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய அற்புதமான ஆன்மீக தகவல்களை உங்களோட பகிர்ந்து கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய தினமும் ஒரு நல்ல விஷயத்தை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் என்று காத்திருக்கிறேன். இன்றைக்கு என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்டா, முக வசீகரம் ஏற்பட நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். சில பேருக்கு செல்வாக்கு அவசியம். நாங்கள் என்ன செஞ்சாலும் எங்களுக்குன்னு ஒரு செல்வாக்கு இருக்கணும். நான் நேரில் போனால் விஷயம் நடக்கும் ஐயா, என்னுடைய முகத்தை பார்த்து விட்ட பின் உதவி செய்வார்கள், என்னுடைய முகத்தில் ஒரு வசீகரம் இருக்க வேண்டும். இதெல்லாம் நாங்கள் சொல்கிறது. என்னோட முகம் நல்லா செல்லும், இல்லாட்டி சொல்லுவேன் ஐயா எனக்கு முகம் செல்லுதில்லை ஐயா, முக வசீகரம் இல்லை, வடிவு வேறு, அழகு வேறு, வெள்ளையாக இருக்கிறது கருப்பாக இருக்கிறது வேறு. ஆனால் வசீகரம் என்றது முகத்தில் ஒரு கவர்ச்சி, கவர்ச்சியை விட தேஜஸ், சரியான வார்த்தை தேஜஸ் என்று சொல்வார்கள். தேஜஸ் என்றால் முகத்தில் ஒரு வசீகரம் இருக்க வேண்டும், ஒரு ஆன்மீகத்தன்மை இருக்க வேண்டும், முகம் லட்சணமாக இருக்க வேண்டும், அழகு கவர்ச்சி, வெள்ளை கருப்பு இது வேறு விஷயம். வசீகரம் என்பது கருப்பாக இருக்கிறவர்களுக்கும் வசீகரம் இருக்கும், அழகில்லாதவர்களுக்கும் முகத்தில் ஒரு லட்சணம் என்று சொல்லலாம். வசீகரம் ஏற்பட வேண்டுமாக இருந்தால் என்ன செய்ய வேண்டும்? முகம் செல்ல வேண்டும். எனக்கு முகம் செல்லுதில்லையா, நான் போனோன்னு முந்தியெல்லாம் என்னோட மூஞ்சில முழிச்சோன்னு நல்ல விஷயம் நடக்கும். இப்போ என்னுடைய முகம் செல்லவில்லை, என்னுடைய முகத்தில் தரித்திரம் வந்துட்டு, முகத்தில் வசீகரம் குறைஞ்சு போச்சு, முகத்தில் தேஜஸ் இல்லாமல் போச்சு என்று சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த விஷயம் இருக்கும். அடுத்தது, இந்த முக வசீகரம் இருந்தால் ஒரு இன்டர்வியூக்கு போவீங்கள், உங்களை பார்த்தோன்னே மற்றவர்களுக்கு பிடித்து போகும். ஒருத்தர்கிட்ட உதவி கேட்க போகிறீங்கள், உங்களை பார்த்தோன்னே அடுத்தவர் உதவி செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் வரும். ஒரு விஷயத்துக்கு போனால் உங்களை கண்டவுடன் உங்களுடைய முகத்தை பார்த்தோன்னே இந்த விஷயத்தை இவருக்கு செஞ்சு கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு இதைத்தான் முக வரி வசீகரம்னு சொல்கிறது. தரித்திரம் நீங்குவதற்கு சில பேருக்கு தரித்திரம், நான் போன விஷயம் நடக்குது இல்லையா, என்னால் இந்த விஷயத்தை முடிக்க முடியுதில்லை, எனக்கு செல்வாக்கு இல்லாமல் இருக்குது ஐயா, என்னுடைய செல்வாக்கில் சரிவு ஏற்பட்டு விட்டது, இந்த மாதிரியெல்லாம் சொல்லுகிறோம். அப்போ அவியல் காரியம் கைகூட வேண்டும். நாங்கள் என்ன காரியத்துக்கு போகிறோமோ அந்த காரியம் நடக்கணும், அந்த விஷயம் நடக்கணும். அப்படி நடக்கணுமாக இருந்தால் எங்களுடைய முகத்தில் ஒரு கவர்ச்சி இருக்க வேண்டும், ஒரு தேஜஸ் இருக்க வேண்டும், ஒரு ஆன்மீகத்தன்மை இருக்க வேண்டும். நான் சொன்னால் அடுத்தவர்கள் கேட்க வேண்டும், என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் அடுத்தவர்கள் இருக்க வேண்டும், நான் மற்றவர்களை மடக்க வேண்டும் அல்லது பேசி சமாளிக்க வேண்டும், அவர்களை கட்டுப்படுத்த வேண்டும், ஒரு ஆளுமை எனக்கு வேணும். இதெல்லாம் முகவசீகரத்தோடு சம்பந்தப்பட்ட விஷயம். சரி, இப்போ எனக்கு முகவசீகரம் வேணும் ஐயா, என்னுடைய முகத்தில் ஒரு கலை இருக்க வேண்டும், என்னுடைய முகத்தில் ஒரு தேஜஸ் இருக்க வேண்டும், என்னுடைய முகம் செல்ல வேண்டும், எனக்கு இருக்கக்கூடிய தரித்திரம் நீங்க வேண்டும், என்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் துளைய வேண்டுமாக இருந்தால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி இப்போ நான் பேச போகிறேன். தூங்கும் முன்னர் நீங்கள் ராத்திரியில் வந்து படுத்து தூங்குவீங்க. ராத்திரி தூங்க முன்னுக்கு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி, ஒரு இந்த அளவு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணீரை எடுத்து வையுங்கள். பாத்திரத்தில் தண்ணீர் எடுத்து வச்சுட்டீங்க. அந்த தண்ணீருக்குள்ளே கொஞ்சம் பன்னீரை போடுங்கோ. ஒரு தேக்கரண்டி, தேய் தேய் கரண்டின்னா தேயிலை ஸ்பூன், ஒரு தேக்கரண்டி வெண்கடுகு. கடுகுல சமையலுக்கு பாவிக்கிறது கருப்பு கடுகு. அதே மாதிரி வெள்ளை நிறமான கடுகு வெண்கடுகுன்னு பேர். இந்த பூஜை சாமான்கள் மருந்து சாமான் வாங்குகிற இடத்துல அது இருக்கும். ஒரு தேக்கரண்டி வெண்கடுகு போடுங்கோ, ஒரு கொஞ்சம் பன்னீரை ஊற்றுங்கோ. கோசலம் பசுமாட்டினுடைய சிறுநீர் ஒரு தேக்கரண்டி கோசலம் ஊற்றுங்கோ. கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை போடுங்க. இவ்வளவுத்தையும் போட்டு காசி தீர்த்தம், இதுதான் முக்கியமானது. கங்கை தீர்த்தம் அல்லது கங்கை நீர், காசி நீர். காசி கடைகளில் பூஜை சாமான் விற்கிற கடைகளில் போய் எனக்கு கங்கை தீ கங்கா தீர்த்தம் வேணும், காசி தீர்த்தம் வேணும்னா ஒரு செப்பு சொம்புல அடைச்சி தருவினம். அதில் ஒரு கொஞ்சத்தை ஊற்றுங்கோ. இவ்வளவுத்தையும் மூட்டி தண்ணியை மூடி வச்சுட்டு ராத்திரி உங்களோட பாட்டில் தூங்கிடுங்கோ. காலையில் எழும்ப வேண்டும். நான் சொன்ன எப்பவுமே உங்களுக்கு தேஜஸ் வேணுமென்றால் சூரிய உதயத்திற்கு முன்னர் எழும்பக்கூடியவர்களுடைய முகத்தில் தேஜஸ் இருக்குது. சூரிய உதய பிரம்ம முகூர்த்தத்தில் எழும்பி இந்த தண்ணியினால் முகத்தை கழுவுங்கள். நாற்பத்தி எட்டு நாள் இதை தொடர்ந்து செய்து வந்தால் உங்களுடைய தரித்திரம் உங்களை விட்டு ஓடிவிடும். உங்களுடைய முகத்தில் ஒரு தேஜஸ் ஏற்படும். உங்களுடைய முகத்தில் ஒரு கவர்ச்சி ஏற்படும். உங்களுடைய முகத்தில் ஒரு வசீகரம் ஏற்படும். ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுக்க வைக்கிறீங்கள், அதுக்குள்ளே வெண்கடுகு ஒரு தேக்கரண்டி போடுறீங்கள், கோசலம் பசுமாட்டினுடைய சிறுநீர், அது கோயிலில் இருக்கிற மாட்டினுடைய சிறுநீர்னா ரொம்ப விசேஷம், அதில் கொஞ்சம் சிறுநீர் ஊற்றுறீங்க, அதே நேரம் கொஞ்சம் பன்னீரை ஊற்றுறீங்க, அதே நேரம் பச்சை கற்பூரம், கற்பூரம் மாதிரி அதுவும் பூஜை சாமான் கடையில் வெண்கடுகு பச்சை கற்பூரம் வாங்கலாம். அது ஒன்றும் அரிதான விஷயமோ வாங்கிறதுக்கு சிரமமான விஷயமும் இல்லை, எல்லா கடையிலையும் இருக்குது. அந்த வெண்கடுகு, பச்சை கற்பூரம், கோசலம், பன்னீர் இதெல்லாம் போட்டு மூடி வச்சுட்டு ராத்திரி உங்களோட பாட்டில் தூங்குறீங்க. காலையில் எழும்புறீங்கள். முதல்ல போய் பல்லு தேய்ச்சிட்டு வந்துடணும். பல்லு தேய்ச்சிட்டு வந்ததுக்கு பிறகு அந்த நீரினால் முகத்தை நல்லா அடித்து முகத்தை கழுவுங்கோ. அதுக்கு பிறகு வழமை மாதிரி குளிச்சுட்டு உங்களுடைய வேலைகளை செய்யுங்கோ. முடிஞ்சால் சூரியன் உதிக்கக்குள்ளே சூரிய நமஸ்காரம் செய்யுங்கள். உங்களுடைய முகத்தில் கவர்ச்சி ஏற்படும், வசீகரம் ஏற்படும், தேஜஸ் ஏற்படும். உங்களுடைய முகத்துக்குன்னு ஒரு கௌரவம், உங்களுடைய முகம் செல்லும். அப்படி நாற்பத்தெட்டு நாள் முகம் கழுவினதுக்கு பிறகு ஒரு காரியத்துக்கு போங்கோ. உங்களோட முகத்தை பார்த்தோன்னே அந்த வேலை நடக்கும். உங்களுடைய முகத்தை பார்த்தோன்னே அந்த விஷயம் நடக்கும். உங்களுடைய முகத்துக்கு ஒரு மரியாதை இருக்கும். உங்களுடைய செல்வாக்கு அதிகரித்து காணப்படும். நிறைய பேர் என்னட்ட வருவினும், ஐயா என் ஜாதகம் பூரா தரித்திரமாக இருக்கு ஐயா, எனக்கு அட்டமத்து சனி நடக்குது, இல்லை அட்டமத்து குரு நடக்குது, என்னுடைய முகம் செல்லுதே இல்லையா, என்ன வேலைக்கு போனாலும் விஷயம் சரி வருது இல்லையா, பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லக்கூடியவர்கள் எல்லாம் இந்த பரிகாரத்தை நாற்பத்தி எட்டு தினங்கள் செய்து பாருங்கள், உங்களுக்கு சரி வரும். சரி, ஃபேஸ்புக் ஊடாக, Shakthi TV யின் ஃபேஸ்புக் ஊடாக கேட்கப்பட்ட கேள்வி. பிரசாந்தினி ரவிச்சந்திரன் பிரசாந்தினி ரவிச்சந்திரன் கேட்டிருக்கிறார், மேச ராசி ஐயா, தொழில் வாய்ப்பு எப்படி இருக்கின்றது? நான் வந்து மேச ராசி, எனக்கு தொழில் வாய்ப்பு எப்படி இருக்கின்றது? மேச ராசிக்காரர்களுக்கு எல்லாம் ரிஷபத்தில் ரெண்டாவது வீடு, ரெண்டாவது வீடுன்னா குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம், நேத்திரஸ்தானம்னு சொல்லக்கூடிய நல்ல இடத்துல குரு பகவான் இருக்கின்றார். அதனால் கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த தொழில், நீங்கள் வேலை கிடைக்கலன்னு கேட்டிங்களா இருந்தால் நல்ல வேலை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அஞ்சாம் மாதத்துக்குள்ளே நீங்கள் எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். தொழிலில் பதவி உயர்வை எதிர்பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு கிடைக்கும், வேலை கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், நீங்கள் விரும்பிய இடத்துக்கு இடம் மாற்றம் கிடைக்கும். மேச ராசி பன்னெண்டு ராசியிலையும் சிறப்பான ராசிகள் என்ற ஒரு அஞ்சு ராசிகளை சொன்னமாக இருந்தால் அதில் மேச ராசியும் உண்டு. மேச ராசிக்காரர்களுக்கு குரு, சனி, ராகு, கேது எல்லாம் சாதகமாக இருக்குது, நல்ல நிலைமையில் இருக்கணும். கண்டிப்பாக தொழில் துறையில் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கிறதுக்கும் நல்ல தொழில் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு. தனஸ்தானம், தனமென்ற காசு, கையில் காசு புழங்கும், கேட்ட இடத்துல காசு கிடைக்கும். வாக்குஸ்தானம், உங்களுடைய பேச்சுக்கு செல்வாக்கு இருக்கும், பேசி எதையும் தீர்க்கக்கூடிய ஆற்றல் நிறைந்தவர்களாக காணப்படுவீர்கள், நல்ல வாக்கு பலம் இருக்கும். குடும்பஸ்தானம், குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் போன முறை ஜென்மத்து குடு, குடும்பத்தில் சில பிரச்சனைகள், அவமானம், கெட்ட பெயர் ஏற்பட்டிருக்கும், மனசில் நிம்மதி இல்லாமல் இருந்திருக்கும், நல்ல காரியங்கள் நடக்காமல் தாமதப்பட்டிருக்கும், தடைப்பட்டிருக்கும், செய்யக்கூடிய வேலையில் பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். இப்போ தான் குரு மாறி இருக்கார். அதாவது போன மாதம் அஞ்சாம் தேதி ஒன்றாம் ஒன்றாம் தேதி அஞ்சாம் மாதம், இப்போ வந்து ஆறாம் மாதம் நடக்குது. ஒன்றாம் தேதி இப்போ தான் குரு மாறி இருக்கார். இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக விலகும். கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும். கொஞ்சம் கொஞ்சமாக பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் விடுபடுவீர்கள். தொழில் வாய்ப்பை பற்றி கேட்டிருக்கீங்க, நல்லா முயற்சி எடுங்கோ, வடிவாக தேடுங்கோ. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்தது போல கௌரவமான மதிப்பு மரியாதையோட நல்ல சம்பளத்தோட நல்ல தொழில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். குரு பகவானின் பரிபூர்ணமான அருள் உங்களுக்கு இருக்குது. பிரசாந்தினி ரவிச்சந்திரன் தொழிலை பற்றி கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் எதிர்பார்த்த நல்ல சம்பளத்தோட நல்ல கௌரவத்தோட நல்ல நல்ல தொழில் கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன நேர்களே, சூரிய உதயத்துக்கு முன் எழும்ப வேண்டும். நான் சொன்னதெல்லாம் தண்ணியில் போட்டு அந்த நீரினால் நீங்கள் முகம் கழுவ வேண்டும். உங்களுடைய முகத்துக்கு செல்வாக்கு ஏற்படும், கவர்ச்சி ஏற்படும். தேஜஸ், முகத்தில் தேஜஸ் மட்டும் வந்துட்டா இருந்தால் நீங்கள் செல்லக்கூடிய காரியங்களில் எல்லாம் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி தரும். என்ன விஷயத்துக்கு போனீங்களா இருந்தாலும் அந்த விஷயம் சரி வரும். எதை நீங்கள் பேங்கில் இன்டர்வியூக்கு போனீங்கன்னா இன்டர்வியூவோட சக்ஸஸ் ஆகுவீங்க.
ஒரு லோன் எடுக்க போவீங்களா இருந்தால் உங்களுக்கு லோன் கிடைக்கும். என்ன நினைக்கின்றீர்களோ அதெல்லாம் நடக்கும். என்ன நேர்களே, நாளை மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஜோதிட சித்தர் டாக்டர் ராஜராஜ குருக்கள்.